ஓம் சக்தி. அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக பணிவான வணக்கம். Ambur Karumariamman திருக்கோயிலிருந்து நான் உங்கள் இன்பா. இப்போ எதுக்காக இந்த வீடியோ பதிவுனா, Ambur Karumariamman திருக்கோவிலில் வாராகியம்மன் திருக்கோவில் திருப்பணி கருமாரியம்மனோட ஆசீர்வாதத்தாலையும் வாராகியம்மன் அனுகிரகத்தாலையும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களாகிய உங்களுடைய ஆதரவுனாலையும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த திருப்பணி இன்னும் மிக இந்த ஆலய திருப்பணி இன்னும் மிக சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அன்புள்ளங்களே, அன்பு சொந்தங்களே, உதவும் அன்புள்ளங்கள் கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து எல்லாம் அல்ல கலியுக தெய்வம் கருமாரியம்மன் அருளையும் வாராகியம்மன் அருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம் திருக்கோவிலோட ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, அம்மா கருணாக புற்றாக உருவெடுத்து கருணாகமாக ஆலயத்தை சுற்றி வரும் கருமாரியம்மன் பக்தர்களோட திருக்கரங்களால் கர்ம வினைகளை தீர்க்கும்.